ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் என்னென்ன ஸ்டேட்டஸில் யார் யார் என்னென்ன இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து இந்த ப்ரொமோ 4ல் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி உருண்டுக்கிட்டாங்க இல்லை, அது வந்து இப்போ ஒரு உண்மையான ஒரு ருசிகரமான ஒரு தகவல் வெளிவந்திருக்கு, அதையும் பார்த்துருவோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season 8 Tamil நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸே ஒன்றும் பண்ண முடியாமல் அட்லீஸ்ட் லைவில் பார்க்குறவங்க பார்க்கட்டும், எபிசோட் பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கட்டும், லைவ் பார்க்காதவங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. பட் ஆனால் லைவ் பார்க்காதவங்க எங்களை மாதிரி ரிவ்யூவர்ஸ் ப்ளஸ் அப்டேட் கொடுக்குறவங்க கூட பார்த்துப்பாங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுப்பாங்க ஓகேன்ட்டு. அப்போ நீங்கள் சொல்கிற அந்த ப்ராங்க் வந்து ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறது தான். ஒன்று லைவில் சொல்லக்கூடாது, லைவில் அதை எடிட் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டுட்டு கடைசியாக கூட ப்ராங்க்னு சொல்லிக்கோங்க. பட் லைவில் பார்க்குற வியூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு இன்றைக்கி இருக்கும் அப்படிங்கிறப்ப டக்குன்னு வந்து எங்களை உடைக்கிற அளவுக்கு வந்து இதை ப்ராங்க் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அப்போ என்ன மனநிலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அப்போ இது வந்து கம்ப்ளீட்லி ஸ்கிரிப்டடாக இப்போ இது வந்து தெரிஞ்சு எங்களுக்கு காட்டுறீங்க. இதே மாதிரியே இதுக்கு முன்னாடி நடந்த சீசன் ஃபைட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அசீம் வந்து கத்திட்டு இருப்பான், ஐஷாட்ட செருப்பு காட்டு மொதல் நான் இருக்கா அந்த ஃபைட்டாக இருக்கட்டும், இல்லை பாலாஜி முருகதாஸ் எடுத்த ஃபைட்டாக இருக்கட்டும், இல்லை இதுமேல் ஃபுல்லாக ஏழாவது சீசனில் அர்ச்சனா எடுத்த ஃபைட்டாக இருக்கட்டும், ஏன் கன்ஃபெஷன் ரூமில் நீங்கள் தனியாக கூப்பிட்டு வச்சு அர்ச்சனாக்கா சொல்லியிருக்கக்கூடாது இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், ஏன் பிரதீப்பை நீங்கள் கூப்பிட்டு வச்சு ரெட் கார்டு வாங்கிட்டு போயிருப்பா இந்த வாரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கக்கூடாது. எல்லாமே ஸ்கிரிப்டட் அப்படின்றது ஊர்ஜிதமாக இதன் மூலமாக நமக்கு வந்து தெரியுது அப்படிங்கிறது தான். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓட்டு போட்டிங்கன்னா முட்டா பசங்க தான் நம்ம அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்தேன். சும்மா ஷோ பாருங்கள், என்டர்டைன் பண்ணுங்கன்ட்டு. அதே மாதிரியே இப்பயும் இதே தான் சொல்கிறேன், ஷோ பார்த்துட்டு என்டர்டைன் பண்ணுங்கள், அவங்க நடிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக இருங்க, அவ்வளோதான். மற்றபடி இந்த வித பர்சனலாக கனெக்ட் ஆகாதீங்க அப்படிங்கிறத நான் இப்பயும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இன்றைக்கி அதான் சொல்கிறேன். இந்த ப்ரொமோ 4 வந்து prank, it was given by secret task. யார்? பெரிய தலைவர் நம்ம பிக் பாஸே வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் கொடுத்து, சீக்ரெட் டாஸ்க் கொடுத்து உங்களுக்கு வந்து பூ வச்சு பொட்டு வச்சு அலங்கரித்து உங்களுக்கு வந்து காமிக்கிறாரு. Because இவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இவங்களோட கண்டென்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி, சரியா, அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. இப்போ கூட ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது சத்யாவும் நம்ம ராணுவம் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து திருப்பி பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க. அப்புறம் பார்த்தா அந்த சிவகுமார் வந்து கூடயே கூட்டு வச்சுட்டு ரம்யா பார்க்குறான் ராயன் பார்க்குறான், ரம்யா பார்க்குறான் ராயன் பார்க்குறான்னு கூட்டே போயிட்டான். கடைசி பார்த்தா அதுவும் சொல்கிறாங்க இல்லை இது ப்ராங்க் பண்ணோம், நீங்கள் யாரும் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி. ஏன் எங்களை பார்த்தா முட்டா மாதிரி இருக்காடா எங்களை பார்த்தா? ரிவ்யூ பண்ணுறவனும் சரி, ஆடியன்ஸும் பார்க்குறவனும் சரி, எப்படி இருக்குது தெரியல. ஆக்சுவலாக இந்த சீசன் இப்படி தானா இல்லை என்ன இப்படி தான் பண்ண போகிறீங்களா? ஏன்னா எல்லாமே ப்ராங்காக இருக்குது. இப்போ இனிமேல் வந்து ரிவ்யூவர்ஸுக்கும் பார்க்குற ஆடியன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ் பண்ணணும், எது ப்ராங்க் எது உண்மை.
எது உண்மை எது பிராங்க் அப்படின்றத கண்டுபிடிக்கிற அளவுக்கு பயங்கரமாக நடிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுக்காடா ஃபயர் விட்டோம் அவனுக்கு, ராணவுக்கோ ராணுவம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பற்றியா நமக்கும் பிராங்க் பண்ணிட்டாங்க பிக் பாஸ் கடைசியில். ஸோ ரிவ்யூவர்ஸுக்கு இந்த சீசன் கண்டிப்பாக நாம உறுதி அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரியுது. இப்போ இத்து போன சீசனை ரிவ்யூ பண்ணுறதுக்கு ஹிந்தி பக்கம் போயிடலாமா அப்படின்னு சொல்லி நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ நாளிலேருந்து முழுக்க முழுக்க ஹிந்தி ரிவ்யூ பண்ணிட்டு தமிழ் ரிவ்யூ நிப்பாட்டிடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நான் அந்த நைட் லைவ்ல வந்து டிசைட் பண்ணிடுறேன். சரியா, என்னையோட நான் வந்து தமிழ் ரிவ்யூ பண்ண போகிறதில்லை அப்படின்ற ஒரு முடிவு நான் எடுத்திருக்கேன். பார்ஷியலாக ஒரு 50% நான் நைட் லைவ் பார்த்துட்டு அதுக்கடுத்து நான் முடிவு பண்ணிக்கிறேன், இந்த மாதிரி பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத ஒரு டெசிஷனையும் நான் சொல்கிறேன். நைட் லைவ்ல வந்து ஜாயின் பண்ணுங்கள். அடுத்து ஓட்டிங்கில் இவங்க எப்படியும் அவங்க இஷ்டத்துக்கு தான் பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ இருந்தாலும் உங்கள் மனசுக்கு ஆறுதல் படுத்துறதுக்காக சௌந்தர்யா முதலிடம், ஜெஃப்ரி இரண்டாவது இடம், தீபக் மூன்றாவது இடம், நாலாவது இடம் ராணா வந்துட்டார். அடிச்சு தூக்கிட்டு வந்துட்டாங்க. மக்கள் பார்த்தீங்களா எவ்வளோ முட்டாளாக இருக்காங்க, நாலாவது கொண்டு வந்துட்டாங்க அவனை. அவன் என்னமோ கேம் வந்து இது பண்ணி எல்லாத்தையும் உரிச்ச மாதிரி நாலாவது வந்துட்டான். ஸோ இன்னும் கூட மேலே போய் ஃபஸ்ட்டு கூட வந்துடுவான் அவன், என்னாலும் பண்ணுவான், ஏன் டைட்டில் கூட வின் பண்ண வச்சுருவாங்க. Okay, that's Bigg Boss choice. Jacqueline, Ranjith அடுத்து, சத்யா அடுத்து இருக்காங்க. ஸோ ஜாக்லின் பின்னாடி தள்ளிட்டு ராணா போயிட்டான். ரஞ்சித் சத்யா எல்லாத்தையும் முந்திட்டு போயிட்டான். தர்ஷிகா நான் சொன்ன மாதிரியே சாச்சனா கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுறாங்க. ஏன்னா நேற்று பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தேன். சிவகுமார் இம்ப்ரூவரில் இருக்கார். வர்ஷினியும் நல்லா இம்ப்ரூவ் ஆயிட்டாங்க. மஞ்சரி அண்ட் ரியா தான் வந்து ஆபத்தான நிலையில். எனக்கு தெரிஞ்சு ரியா தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். மஞ்சரி கொஞ்சம் டேலண்ட் இருக்கனால ஒரு எலிவிஷனில் வச்சு ரியாவை அமுச்சு விட்ருவாங்கன்னு தோணுது எனக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் எவிக்ட் ஆக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு. பட் ராணவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் ஓட்ஸ் வந்து விழுது. எல்லாம் காரணம் இதுதான். பட் இதையே நீங்கள் வந்து புச்சுக்கு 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 அப்படின்ட்டீங்க. அப்போ என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.